வணக்கம், Karaikudi Pappa Kitchen. இன்னைக்கு நம்ம முட்டை முட்டை அடகறி செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்ப்போம். நான் ஒரு ஏழு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையெல்லாம் உடச்சி ஒரு க ஒரு பவுலில் ஊற்றி ஊற்றிக்கிறேன். முட்டையில் வந்து எந்த இதுவும் நான் சேர்க்கலை. கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். நல்லா நல்லா கலக்கிக்கிறணும். கலக்கிக்கிட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலக்கிக்கிறேன். வேற எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. நம்ம மசாலாவெல்லாம் த மசாலாவெல்லாம் நம்ம இதிலே சேர்த்துக்கிற போகிறோம். அதனால நம்ம முட்டையில எதுவும் ஜீரகம் மிளகு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம், இட்லி கூட தொட்டுக்கலாம், தோசை கூட தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டாக சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறணும். நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கியாச்சு. சட்டி அடுப்பில் வச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ முட்டையை சேர்த்துக்கிடுவோம். முட்டை நல்லா நேர் சைஸாக வரணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே பொரிச்சு கூட நீங்கள் வேணும்னா பொரிச்சு கூட அந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வெந்துடணும். அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயத்தை நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு ஈஸியாக செய்கிறது தான். நம்ம கடைகளில் போய் தான் வாங்கிட்டு வரணும்னு இல்லை. நான் எந்த இது செஞ்சாலும் வீட்டில் உள்ளதை வச்சு சிம்பிளாக தான் செய்வேன். அதனால உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். வெங்காயம் ரொம்ப கருவை வதங்கணும்லாம் இல்லை, ஓரளவு வதங்கினாலே போதும். நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன்.
இப்போ தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்குருவோம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். தக்காளி நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். நல்லா கலந்து விட்டுக்குருவேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரசம் சாதம், தயிர் சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிடலாம். இது ரொம்ப ஈஸியானது தான். பேச்சுலர் கூட ஈஸியாக செய்யலாம். இது ரொம்ப இதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு வெங்காயம், தக்காளி இதில் வச்சு நீங்கள் அஞ்சு நிமிஷம் செஞ்சிடலாம்ப்பா. ஒன்றும் கஷ்டமே இல்லை. தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இஞ்சி எல்லாம் சேர்க்க தேவையில்லை. தக்காளி நல்லா வதங்கினாலே போதும். எந்த குழம்பு வச்சாலுமே தக்காளி நல்லா கரையணும். நல்லா வதங்கி தக்காளி வெங்காயம் நல்லா வெந்தால் தான் அந்த குழம்புடைய டேஸ்ட்டே வரும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கறி மசாலா தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்குருவோம். நல்லா ஈவனாக எங்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. பட்டும் படாமல் இருக்கக்கூடாது. குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிருவோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு நா மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா கிளறி கொடுத்துருவோம். நல்லா கிளறி கொடுத்துருவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. தண்ணி கொஞ்சமாக ஊற்றினாவே போதும். இப்போ வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் நல்லா பின்னி வெந்து வரட்டும். நம்ம அது கூட முட்டையும் சேர்த்துக்கிடுவோம்.
இதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து கிண்டி இறக்க வேண்டியதுதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா ஈவனாக எங்கும் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் அஞ்சு நிமிஷம் செய்யக்கூடியது தான். ரொம்ப பெருசாக ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது.
ஒரு அன்பான வேண்டுகோள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.